வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு இல்லம் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு முன்பாக ஏபிவிபி அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் புரொட்டஸ்ட் நடத்தியிருக்காங்க, போராட்டம் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு இல்ல முற்றுகை போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எதுக்காக இந்த போராட்டம்? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா பண்ணணும். ஏன்னா சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இரண்டாம் இயர் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்வு நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதனால முதலமைச்சர் இந்த சட்டம் ஒழுங்கு நிலைக்கு பொறுப்பேற்று அவர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தி ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவர்கள் புரொட்டஸ்ட் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறது டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்தியா முழுவதும் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரத்தை இந்தியா முழுவதும் பேசுறாங்கன்னா மிக முக்கியமான காரணம் யாருன்னா அண்ணாமலையுடைய அந்த சாட்டையடி போராட்டம். சில பேர் அதை கிண்டல் பண்ணலாம், என்ன இந்த காலத்தில் இவ்வளோ படிச்சிருக்காரு, சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அப்படி பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா நாடு முழுவதும் இந்த கேஸை பற்றி யாரும் பேசி பேசியிருக்கவே மாட்டாங்க. அண்ணாமலை அப்படி பண்ணதுனால தான் அது ஃப்ளாஷ் ஆகி இப்போ டெல்லியில் ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவர்கள் ப்ரொட்டஸ்ட் நடத்துறதுக்கே அதுதான் காரணம். இந்தியா முழுவதும் அந்த இன்சிடென்ட்டை கொண்டு போய் சேர்த்திருக்காரு, பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காரு தன்னுடைய ஒற்றை போராட்டம் மூலமாக அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, பாஜக இப்போ தமிழ்நாடு முழுவதும் பிரியா நினைவு கால்பந்து போட்டியை வந்து நடத்தியிருக்காங்க. மூன்றாம் ஆண்டு பிரியா நினைவு கால்பந்து போட்டியை வந்து நடத்தியிருக்காங்க. சென்னையை சேர்ந்த கால்பந்து வீராங்கனை பிரியா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க இறந்து போனாங்க. என்ன கேஸு? அவங்க வந்து பிராக்டிஸ் அப்ப காலு முட்டியில வந்து வலி வந்து ஏற்பட்டிருக்கு. என்னன்னு செக் பண்ணி போய் பார்க்கும்போது அந்த முட்டி ஜவ்வு இருக்கு பார்த்தீங்களா, முட்டி ஜவ்வு வந்து விலகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. சரி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ஜரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு சர்ஜரி நடந்திருக்கு. பெரியார் நகர் புறநகர் அரசு மருத்துவமனையில வலது கால் முட்டி ஜவ்வு சீரமைப்பு ஆப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. அந்த ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னா அந்த ரைட்டு கால் வந்து உணர்வு இல்லாமல் போகிற ஒரு சூழல் வந்து ஏற்படுது. திடீர்னு கால் வீங்குது, உணர்வு இல்லாத ஒரு சூழல். இது மாதிரியான சுச்சுவேஷனில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் காமிக்கும்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போய் காமிக்கிறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது பிளட்டு ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, பிளட்டு ஃப்ளோ வந்து தடைபட்டிருக்கு, அதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பிளட்டு ஃப்ளோ ப்ராப்பராக இல்லாதனால அவங்களுடைய வலது காலையே இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வலது காலையை ரிமூவ் பண்ணணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்தாக போயிடும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. சரி உயிராது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் ஓகே சொல்ல வலது காலை ரிமூவ் பண்ணிடுறாங்க. அப்படி இருந்தாலும் மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் காரணமாக கால்பந்து வீராங்கனை பிரியா அவர்கள் இறந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் இந்த கொடூர நிகழ்வு நடக்குது. எதுக்காக அப்படின்னா அந்த Periyar Nagar first first operation நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஆப்ரேஷன் அப்ப பேண்டேஜ் போடுவாங்களே, அது ரொம்ப டைட்டாக போட்டதுனால பிளட்டு மருத்துவர்கள் டைட்டாக பேண்டேஜ் போட்டதுனால பிளட்டு ஃப்ளோ வந்து தடைபட்டிருக்கு. அதுதான் அவங்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு.
மாணவி கால்பந்து வீராங்கனை பிரியா அவர்கள் இறந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் கால்பந்து வீராங்கனை பிரியா அவர்கள் நினைவாக கால்பந்து போட்டியை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. கட்சிகளை தாண்டி தமிழக அரசாங்கமே இதை நடத்தணும். அவங்களுடைய பேரில் விளையாட்டு போட்டிகள், ஸ்டாச்சு இது மாதிரிலாம் வைக்கணும். ஏன்னா பாவம் அவங்க எந்த தப்பும் பண்ணலை. மருத்துவர்களுடைய கவனக்குறைவு காரணமாக இப்படிப்பட்ட இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு, அவங்களுடைய உயிரே வந்து போயிருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் மூணு, பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷனில் ட்ரெயின் வரும்போது சத்யபிரியா அப்படிங்கிற ஒரு மாணவியை சதீஷ் அப்படிங்கிறவன் என்ன பண்ணுறான்னா பிடிச்சி ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டுறான். ஏன்னா அவங்க காதலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருதலை காதல் காரணமாக பிடிச்சி தள்ளி விட்டுறான். இந்த கோபத்தில் கேஸ் வந்து நடந்துச்சு. நேற்று கூட முந்தா நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், அந்த சதீஷ் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. தண்டனை விவரத்தை முப்பதாம் தேதி அறிவிக்க போகுது அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தேன். என்ன தெரியுமா தண்டனை விதிச்சிருக்காங்க? மரண தண்டனை தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த சதீஷ் அப்படிங்கிறவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். puthiya thalaimurai இந்த நியூஸ் கார்டில் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மீடியா, அவங்க முன்னணி சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க. ட்ரெயின்ல இருந்து தள்ளி விடலை, ட்ரெயின் வரும்போது தள்ளி விட்டுறான். நியூஸ் கார்டெல்லாம் பார்த்து போடுங்க, கரெக்டாக போடுங்க. உங்களை பார்த்து தான் பொதுமக்கள் வந்து என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்களே பாதி நியூஸாக வதந்தியாக போட்டால் என்ன அர்த்தம்? ட்ரெயின் வரும்போது பிடிச்சி தள்ளி விட்டுருக்கான் அந்த சதீஷ் அப்படிங்கிறவன், அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போகிறோம்? விவேகம் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலுங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலை தன்னைத்தானே சாட்டையால் அடித்து பதவி பெறுவதற்காக போராட்டம் நடத்துகிறாரா அப்படின்னு டி கே எஸ் இளங்கோவன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் வந்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு விவேகம் நியூஸ் அப்படிங்கிறவங்க செய்தி போட்டு, புகைப்படம் யாருடைய புகைப்படம் தெரியுமா போட்டிருக்காங்க? ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய புகைப்படம் போட்டிருக்காங்க. ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்து போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் வந்து ஆக போகுது. ஓகே, ஆக போகுது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டி கே எஸ் இளங்கோவனுக்கு பதிலாக ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய புகைப்படத்தை எடுத்து போட்டிருக்காங்க. மீடியாக்களுடைய லட்சணம் இப்படி தான் இருக்கு. ஃபேக் நியூஸு ஒன்றும் தெரியறதில்ல. தமிழக மீடியாக்களுடைய லட்சணம், நம்ம மக்களுடைய தலை விதி இது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.